எங்கள் பிரித்தானிய பேரரசின் எல்லைக்குள் சூரியன் மறைவதே இல்லை என்று பெருமை பேசுகின்ற பிரித்தானிய குடியரசு ஒன்றியத்தின் மன்னர் இருப்பிடம் பக்கிங்காம் பேலஸ், லண்டன் முன்பு நான் நிற்கின்றேன். உலகத்தில் கால் பங்கு நாடுகளை, கால் பங்கு நிலத்தை கைப்பற்றி ஆண்டார்கள். ஏறத்தாழ 49 நாடுகள். பல நாடுகளுக்கு விடுதலை கொடுத்து விட்டார்கள். இன்னமும் 12 நாடுகள், சின்ன குட்டி நாடுகள் இவர்களுடைய ஆதிக்கத்தின் கீழ் இருக்கின்றன. கனடா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கு இன்னமும் பிரித்தானிய பேரரசர் தான் தலைவர். அங்கே பணம் அவருடைய முகம்தான், பிரித்தானிய பேரரசின் முகம்தான் அச்சிடப்பட்டிருக்கின்றது. இவர்கள் நியமிக்கின்ற கவர்னர் ஜெனரல்கள் தான் ஆட்சி நடத்துகின்றார்கள். இவ்வளோ பெரிய பேரரசை கட்டி ஆளுகின்ற மன்னர் இப்பொழுது மூன்றாம் சார்லஸ். இவருடைய தாய் இரண்டாம் எலிசபெத் 1952ஆம் ஆண்டு 26 வயதில் பட்டமேற்று 70 ஆண்டுகளுக்கு மேன்பாக பிரித்தானிய பேரரசியாக பொறுப்பு வகித்து அண்மையில் தான் மறைந்தார். மூன்றாம் சார்லஸ் இப்பொழுது ஆட்சியில் இருக்கின்றார். இன்று இந்த இடத்திற்கு லண்டனுக்கு வந்தது ஒரு பெருமை மிக்க பெருமையாக கருதுகிறேன். நீங்களும் கண்டிப்பாக ஒரு முறை லண்டன் வாழ்க்கையில் பார்த்தே தீர வேண்டும்.